மகா சிவராத்திரி தினத்தன்று நாம் சிவனுடைய நாமத்தை, சிவன் பெயரை நாம் வந்து உச்சரித்தாலே மிகுந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவில் சிவனுடைய நூற்றி எட்டு பெயர்களை வந்து பார்க்கலாம். சிவன், மகேஸ்வரன், சம்பு, பினாகின், சசிசேகர், வாமதேவர், விருபாக்ஷர், கபர்தின், நீலலோகிதா, சங்கரர், சூலபாணி, கட்வாங்கின், விஷ்ணு வல்லபர், ஷிபிவிஷ்டா, அம்பிகாநாதர், ஸ்ரீகாந்தன், பக்தவச்சலம், பாவம், ஷர்வா, திரிலோகேஷ், சிஷிகாந்த், சிவபரியா, உக்ரா, கபாலி, காமரி, அந்தகாசுரா, சூதனா, கங்காதரா, லலாட்டாஷன், கலகலா, கிருபாநிதி, பீம், பரசுஹஸ்தா, மிருகபாணி, ஜடாதர், கைலாசவாசி, கவாச்சின், கதோர், திரிபுரந்தாகர், விருஷங்கா, விருஷபாருதா, சமப்பிரியா, சாத்விக், சுத்த விக்கிரகா, சாஸ்வதா, கண்டபரசு, அஜா, பஸ்விமோசகா, மிருதயா, பசுபதி, தேவா, மகாதேவன், அவ்யயா, ஹரி, பாக்நேத்ராபித், அவ்யக்தரூப, சஹஸ்ராஷா, சஹஸ்ரபாதம், அபவர்கப்ரதா, அனந்தா, தாரகா, பரமேஸ்வரா, கிருத்திவாசன், விஸ்வேஸ்வரா, வீரபத்ரா, கணநாதர், பிரஜாபதி, கிரிதன்வன், தன்வி, தேவதேவா, மிருத்யுஞ்சயன், சூக்ஷமதானு, ஜகத்வாயபி, ஜகத்குரு, வியோமகேஷா, மகாசேன ஜனகா, சாரு விக்ரமன், ருத்ரா, பூதபதி, ஸ்தானு, அஹிர்புத்னியா, திகம்பரர், அஷ்டமூர்த்தி, அநேகாத்மா, ஹவிஷ், யக்ஞம், சர்வயோனி, சுகதா, சோமபா, பஞ்சவக்தரம், சதாசிவன், பரமாத்மா, ஹிரண்யரேதஸ், துர்தர்ஷா, அனகா, புஜங்கபூஷணன், பார்கவா, ஸ்வரமாயி, திரயமூர்த்தி, சர்வஞ்ஞன், கிருத்திவாசனா, பூத பாவனா, உன்மத்த வேஷா, பிரமதாதிபா, பாஸ்மோத்துலிதா விக்கிரகா, சோம சூரியக்னிலோச்சனா, கிரிஷா, அனீஸ்வரா. இந்த பெயர்களை நம்ம வந்து மகா சிவராத்திரி அன்று சொன்னாலே போதும், மிகுந்த புண்ணியம் கிடைக்கும்.